நல்லா சுத்துறாங்க. அடு சாமி.
என்ன?
மாமா இங்க பாருங்க சுத்துறாங்க. கல்கி அங்க பாரு. மாமா இங்க ஒரே தாட்டி போலாமே.
எங்க போனோம்?
அங்க சர்க்கஸ்.
எங்க?
நான் உண்மையா சொல்றேம்மா.
ஆ?
ஆமா போலாம்.
இங்க பாருங்க என்ன தெரியுதுன்ட்டு.
அடு சாமி மாமா போலாமா? எப்படியாச்சும் இங்க போகணுமா?
போகணுமா?
சுத்துறாங்க சுத்துறாங்க, ட்ரெயின் சுத்துது.
ஆட்டாதீங்க ஆட்டாதீங்க.
அந்த வாய்க்குள்ள கடல் மீன்லாம் பார்க்கலாம்.
அப்படியா?
அங்க பாருங்க, அங்கேயே எழுதி வச்சிருக்காங்க கடல் மீன் பார்க்கலான்னு.
நாங்க பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வரலான்ட்டு தான் வந்தோங்க. கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்டு வழியில் மேலே ஏறிட்டோம். அவ பார்த்தீங்கன்னா மறுபடியும் கீழே தான் இறங்கி போகணும்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. சரி என்னன்னு பார்க்கலான்னு வந்து எக்ஸிபிஷன் போயிட்டுருக்குங்க.
புத்தக கண்காட்சியாமா?
ஆ,
மாமா அங்கெல்லாம் ராட்டினம்லாம் இருக்குமா? சர்க்கஸ் இருக்குமா?
நம்ம உள்ள டிக்கெட் வாங்காமே உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். ம், டிக்கெட் ஆமாம் வாங்கணும்னு தான் நினைக்கிறேன்.
இங்க டிக்கெட்லாம் வாங்கணுமா?
தெரியலையே எப்படின்ட்டு.
ஒரு ஆளுக்கு எவ்வளவு டிக்கெட்டு மா?
தெரியலையே.
போலாமேம்மா, இவ்வளோ வழக்கா இருக்கு.
ம்,
ட்ரெயின் போகுது. அப்படியே சாமி ராட்டினம்லாம் சுத்துறாங்க.
ட்ரெயின் போதா?
ஆமா பாருங்க, ட்ரெயின் போகுது. மாமா போலாமா போலாமா? ஆசையா பாருமா, சர்க்கஸ்ல விடுறாங்க. போலாம் வாங்கம்மா போலாம். ப்ளீஸ்.
இன்னும் அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க.
ட்ரெயின்ல பேசஞ்சர்ஸ் போறாங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்டுங்க. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டுங்க.
மா கீழே போனோம்.
போகலாம் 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 போகலாம். இங்க பாருங்க,
அங்கே கீழே குதிரைலாம் இருக்கு. கல்கி
கோயிலுக்கு போகலான்னு வந்துட்டு நாங்கள் பாருங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கோன்ட்டு.
குதிரை போயிட்டு இருக்கு. அங்க பாரு, சவாரி பண்ணலாம். போலாமா? அப்படியே சுத்துறவால. அங்க பாரு, கலர் கலரா ஃபுல்லா ஏதோ இருக்கு. ஆமாப்பா, மேல கீழ ஏதோ இருக்கு. அங்க பாரு, என்ன கேர் சர்க்கஸ் விடுறாங்க. அதான் நானும் இப்ப சொல்றேன். அம்மா நான் சர்க்கஸ் விடுறேனேம்மா. ஏதோ பொம்மை வாங்குவாங்கப்பா. ஏய், குதிரை போகுது குதிரை போகுது குதிரை போகுது. எங்க பாரு, ஆத்துறாங்க ஏதோ. அந்த மீன் அந்த வாய்க்குள்ள பாருங்க.
வாங்க இன்னும் அங்கே போய் பார்க்கலாம். அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
நம்ம வீட்டு பண்றானே, போகலாமேம்மா.
எங்கே போகலாம்?
வாங்க
இங்கே வாங்க, இங்கே வாங்க. இன்னும் கீழே போக போக உங்களுக்கு தெரியாது. கீழே ரோடு பள்ளமாயிட்டே இருக்கு.
வாங்கம்மா போலாம்.
சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம்மா மாமா அங்க பாருங்கம்மா, சர்க்கஸ் விடுறாங்க.
நான்
ராட்டினம் போறாங்க, குதிரை போகுது.
எப்படிங்க இருக்கு? சூப்பராக இருக்குங்களா?
ஆமாம்மா ஆமா போலாமா போலாமா போலாமா
ஆ, போகலாம் போகலாம். எவ்வளோ பெருசு இருக்கு.
ஓ மாமா மாமா ப்ளீஸ்மா போலாமா?
ராவடி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
கையை அப்படி பண்ண மாட்டாங்க, கூட்டிட்டு போவாங்க.
ஃபஸ்ட்டு இங்கேருந்து சூஸ் பண்ணுங்க, எந்த கடைக்கு போகலான்னு செலக்ட் பண்ணுங்க.
எந்த கடைக்கு? தூக்கி விடுங்கம்மா, குதிரை சவாரிக்கு போகணும், குதிரை சவாரிக்கு போகணும், யாரும் முடியுமா?
ஆ, குதிரை சவாரிக்கா?
ஏத்தி விடுங்க.
பாருங்க.
அதுக்கப்புறம் ட்ரெயினுக்கு போகணும், அதுக்கப்புறம் போயிட்டு சர்க்கஸ்க்கு போகணும், அதுக்கப்புறம் ராட்சசத்துக்கு போகணும், எல்லாத்துக்கும் போகணும்.
சரி. ஆ,
அந்த வாய்க்குள்ளேயே போலாம், அந்த வாய்க்குள்ளேயே போலாம், அந்த வாய்க்குள்ள போய் எக்ஸிபிஷனை பார்த்துட்டு வரலாம்.
எல்லாத்துக்கும் போகணும். வாய்க்குள்ள இப்போ இந்த வாய்க்குள்ள போகணுமாமாங்க, இதுக்குள்ள போகணுமாமா, இதுக்குள்ள போயிட்டு.
எவ்வளவு அழகா இருக்கு.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் குதிரை சவாரி போவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு சர்க்கஸ் போவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ட்ரெயின்குள்ள போவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு கடைசி ராட்டினம் சுத்துவேன்.
ஆ ஆ ஆ ஆ.
இதெல்லாம் போகலாமே.
இதுக்கெல்லாம் போகிறதுக்கு அவங்க வந்து டோக்கன் காசு கொடுக்கணும் அவங்களுக்கு.
அப்படியா? அப்ப நான் குதிரை சவாரி மட்டும் போறேன்.
குதிரை சவாரி மட்டுமா?
ஆமா, குதிரை சவாரி நல்லா இருக்கும். நம்ம சுத்தி சுத்தி சுத்தலாம். நான் போலாமே.
நீங்கள் அமௌண்ட் அப்பாட்ட கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கணும்ல.
எங்க இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கும் எனக்கு தெரியாது.
என்கிட்டலாம் அமௌண்ட் இல்லை சாமி.
வாங்கம்மா போலாம்.
சரி போகலாம், ராவடி பண்ணக்கூடாது.
சரி சரி.
எங்களை பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்ததே தப்பாக போச்சுங்க. சரிங்களா? வண்டி வேறு பார்த்தீங்கன்னா அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கிறேன். நான் ரோடு ஏறி வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த ராட்டனம் சுற்றுது இல்லைங்களா, அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்க, பிள்ளைங்களாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க.
எவ்வளவு அழகா இருக்கு. நம்ம ஏற்கனவே அங்க ஏதாச்சும் அங்க என்னது இசத்தீன்னு போடுவோம்.
ம். என்னது
அது பேர் என்னது?
ஜூவா?
ஜூக்கு போகும்போது இந்த இது இருந்துச்சு பண்பா சர்க்கஸ்.
ஆ ஆ ஆ
அதுல ஏதோ கையில ஏதோ ப்ளூ கலர் மாத்தி விட்டு அதுல டிவில கூட வந்துச்சு,
ஆமா, எனக்கும் ப்ளூ கலர் கட்டி விட்டாங்க.
ஆ ஆ.
டிவில கூட வந்துச்சு. மா போகலாம் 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 போகலாம்.
இப்ப போகலாம்.
நாங்க அங்க போய் ரைட் பண்ணி காட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம், ரைன் பண்ணுவீங்க. ஏற்கனவே இப்போ மழை தூறிட்டு இருக்குது இங்கே. அழகா இருக்கு பாருங்க. சரி கிளம்பலாமா? சேலம் சேலம் சேலம்.
வாங்க கீழே போலாம்,
பாருங்க, சேலம் ஃபுல்லாக மழை.
கீழே போலாம் வாங்க.
கீழே போகலாமா?
வாங்க. இப்போ டக்குன்னு அவங்க ஒரே ஒரு ராட்டினம் சுத்திட்டு போயிடலாம். வாங்கம்மா போலாம்.
போகலாம் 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 போகலாம். சரிங்க, மழை தூறிட்டு இருக்கு. நம்ம அப்படியே கோயிலுக்கு கிளம்பிட்டு வீட்டுக்கு போகலாம். பாய் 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 சொல்லுங்க. உள்ளே போயிட்டு இன்னொரு வீடியோ எடுக்கலாம்.
பாய் பாய்.
<laughs> Bye friend. <laughs>